வந்தவங்க எல்லாரும் அப்படியே அங்கேயே இருக்கீங்கன்னு நினைக்கிறது இதை விட ஒரு பெரிய கிஃப்ட் இருக்காது ஒரு மனுஷனுக்கு ஸோ ஓட் ஆஃப் தேங்க்ஸ்ன்னு சொல்கிறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை ஆனால் இவ்வளோ நிறைய நன்றியை வந்து மனசுலேருந்து அள்ளி உங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன் ஒரு மனுஷனுக்கு வேணுங்கிற நேரத்தில் உதவுகிற சில பேர் இருப்பாங்க வாழ்க்கையில் அது இருப்பாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிற நேரம் ஒன்று வரும் அது வரவே கூடாதுன்னு நான் எல்லாருக்குமே நினைப்பேன் சில பேருக்கு வரும்போது இந்த ஒரு கிஃப்ட் கிடச்சிருக்குன்னு அவங்களுக்கு தெரியும் வாழ்க்கையில் அந்த மாதிரி இங்கே வந்த ஒவ்வொருத்தருக்கும் எனக்கு கிடைச்ச கிஃப்ட் எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி நன்றி நன்றி மனசார நன்றி நான் எப்பவுமே சிரிச்சுட்டு தான் இருப்பேன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஏன் அப்படின்னா வேறு வேறு என்ன பாசிட்டிவிட்டி இருக்குது ஸ்மைலை விட வேறு எந்த பாசிட்டிவிட்டியுமே கிடையாதுன்னு நான் நினைப்பேன் ஒருத்தர் பார்க்கும்போது ஒரு சிரிப்பில் அன்பில் அவங்க அட்ராக்ட் ஆகிறது மட்டும்தான் நம்மளுடைய கடமையாக நான் நினச்சிட்ருப்பேன் என்னுடைய ஃபேன்ஸுக்கும் அதான் நான் சொல்லுவேன் எப்படியாவது சிரிச்சிட்டே இருங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அவங்களும் என்னை எப்போவும் சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க அது வந்து எனக்கு கிடைச்ச மிக மிக பெரிய பாக்கியம் இங்கே வந்து ஒவ்வொருத்தர் பற்றியும் நான் பேசணும் அது நிறைய நேரம் ஆகும் கண்டிப்பாக நான் வந்து நிச்சயமாக ஒரு ஷார்ட் வீடியோவாக அதை ஷூட் பண்ணி எல்லோருக்கும் அனுப்பணும்னு ஆசைப்படுறேன் உங்கள் எல்லார் நேரத்தையும் நான் வீணடிக்க விரும்பலை அண்டு என்னுடைய குடும்பம் என்னுடைய ஃபேன்ஸ் என்னுடைய மூவிஸ் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் இங்கே இங்கே இருக்கீங்க எனக்கும் சில நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் வந்தது என் சொத்துக்கள் முடக்கப்பட்டதுன்னெலாம் நியூஸ் வந்தது நானும் போய் பார்த்தேன் எல்லாரும் சொன்னாங்க என்ன சார் அப்படின்னு நான் போய் பார்த்தேங்க அப்படி எதுவும் இல்லை எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டாங்க வரைக்கும் என் சொத்து இதை யாரால முடக்க முடியும் காசு சம்பாரித்து வர்றது போகிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க இந்த சொத்தை ஏமா ஒருத்தன் லைஃப்பில் சம்பாதிக்கிறானோ அவன் தான் வின்னர் அவன் தான் சக்ஸஸ்ஃபுல் மேன் இன்றைக்கி உங்கள் எல்லாராலேயும் நான் சக்ஸஸ்ஃபுல்னு எனக்கு மனசார தெரிஞ்சிருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதுக்காக இந்த ஒரு ரூமில் இந்த ஒரு அரங்கத்தில் இருக்கிற எல்லாரும் நான் ஃப்யூச்சரில் இங்கே வச்சுப்பேன் இங்கே வச்சுப்பேன் எப்போவுமே தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தட் அண்ட் எனக்கு சிவண்ணா பற்றியெல்லாம் எனக்கு நிறைய சொல்லணும்னு ஆசை அவரை பற்றி நான் தனியாக பேசி இங்கே வந்த ஒவ்வொருத்தர் பற்றியும் தனியாக பேசி ஒரு வீடியோ அனுப்பணும்னு ஆசையாக இருக்குது அவங்க பேசுனது எனக்கு தெரியாது இந்த இவெண்ட் எப்படி நடக்கும் எப்படி போகும் எதுவுமே யாருக்குமே தெரியாது இல்லையா ஆனால் அது நடந்து முடிஞ்ச உடனே இப்படி நம்மளை மனசில் இப்படி நினச்சிருக்காங்கன்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கும்போது எனக்கு இதை விட ஒரு கிஃப்ட் இதோட ஒரு சந்தோஷம் இதை விட ஒரு இதை விட என்ன வேணும் அவ்வளோதான் ரொம்ப ரொம்ப நன்றி ஈச் அண்ட் எவ்ரி பர்சன் ஆஃப் யூ மலேசியாவிலேருந்து வந்தவங்களுக்கு அஸ்வின் நான் கண்டிப்பாக அந்த ஒவ்வொருத்தர் பற்றியும் ஒவ்வொரு வீடியோ போட்டு நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் இங்கே உங்கள் நேரத்தை நான் வீணடிக்க விரும்பலை ஒரே ஒருத்தர் மட்டும் பற்றி சொல்லிக்கிறேன் கேரளாவிலேருந்து வந்திருக்காங்க நித்தின் எல்லாருமே உங்கள் எல்லாருக்கும் ஒரு வீடியோ நான் போடுறேன் நான் பர்ஸ்னலாக உங்களுக்கு எனக்கு தரணுன்ற நம்பிக்கை என சனணுன்ற ஆசை இருக்கு நம்புங்க அண்ட் ஒரே ஒருத்தரை பற்றி மட்டும் சொல்லிக்கிறேன் ஏன்னா இந்த ஷோ நடக்குதுன்னா முழுக்க முழுக்க காரணம் அவங்க மட்டும்தான் உங்கள் எல்லாருக்குமே அவங்கள தெரியும் மட்டும் மட்டும்தான் ஷி புட் திஸ் ஹோல் ஷோ அப் ஃபார் மீ எனக்கு யாரும் அப்படி பண்ணதே கிடையாது இவ்வளோ பேர் வருவாங்கன்னு எனக்கு தெரியாது எனக்கு உண்மையாக தெரியாது எனக்கு நான் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டேன் அதுக்கு காரணமான கென்னுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கென்னோ அண்ட் இஸ் பார்ட் ஆஃப் ஆர்எம்எஸ் ஸ்டுடியோ ஷீ இஸ் பார்ட்னர் இன் ரவிமோகன் ஸ்டுடியோஸ் ஒரு மனுஷனுக்கு ஒரு ஒரு இடத்துல ஸ்டக் ஆயிட்டானா எங்கே இருந்தாவது கடவுள் வந்து அவங்களுக்கு ஒரு விஷயத்தை அனுப்புவார் அது காசாக இருக்கலாம் பொருளாக இருக்கலாம் வாகனமாக இருக்கலாம் எது வேணாவாக இருக்கலாம் அந்த மாதிரி எனக்கு ஒரு கிஃப்ட் கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட் அவங்க என்ன நான் யாருன்னு உணர வச்சது அவங்க தான் எனக்கு அப்படி அவங்க வந்து எப்போவுமே இந்த மாதிரி ஒருத்தர் லைஃப்ல எல்லாருக்கும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் ஐ மீன் இட் அண்ட் என்னுடைய டீம் மட்டும் நான் சொல்லிடுறேன் கண்டிப்பாக அமேசிங் ஐ நோ யூ ஆர் ஆல்சோ என்ஜாயிங் திஸ் ஷோ ஐ நோ வெரி வெல் பிகாஸ் ஐ கேன் சீ இட் இன் யுவர் ஃபேஸ் இட்ஸ் ரியலி அமேசிங் ஹவு வெல் யூ கேரி திஸ் தேங்க்யூ ஃபார் தேட் அண்ட் என்னுடைய டீம் என்னுடைய சிஓஓ ஷாம் பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் ஏன்னா அவர் ஏன் சிஓஓஓன்னு பேர் வச்சா அது என்னென்ன கூ அப்படின்னு பேர் வச்சுருக்க அப்படின்னு நான் கேட்டப்போ சொல்லி பேசிக்கிட்டப்ப சொன்னாங்க நான் படத்தை கூவி கூவி விற்கணும்னா அதுக்கு தான் கூ அப்படின்னு சிஓஓஓஓஓஓஓஓஓஓஓஓஓஓ ஆஃப் அவர் கம்பெனி அண்டு என்னுடைய தம்பி ஷாம் எப்போவுமே என் கூட இருக்கிற ஒருத்தன் நிறைய விஷயங்கள் எனக்காக அவன் பண்ணியிருக்கான் பண்ணிகிட்டு இருக்கான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவன் என் கூட இருந்தது ஸ்பான்சர்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய நன்றிகள் சார் உங்கள் எல்லாருக்கும் இன்ஸ்டாவில் நான் வந்து என்னுடைய ஃபுல் கிராட்டியூடை நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் சார் கண்டிப்பாக அண்ட் க்ரிஷிலா இஸ் ஷியூர் தேங்க்யூ யூ பார்ட் ஆஃப் த ஃபேமிலி நோ பார்ட் ஆஃப் ஆர்எம்எஸ் நோ ஆல் த பெஸ்ட் அண்ட் இங்கே தான் இருப்பேன் வாழ்த்தணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்திருக்கீங்க வாழ்த்துங்க என்ன வந்து வாழ்த்த வேணான்னு நினைக்கிற சில பேர் இருக்காங்க அவங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன் இங்கே தான் இருப்பேன் வேறு எங்கேயும் போக மாட்டேன் வளர்ந்துகிட்டே தான் இருப்பேன் நன்றி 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 ஜஸ்ட் ஸ்பான் ஆஃப் ரெண்டு மூணு மணி நேரத்துல எவ்வளவோ இமோஷன்ஸ் நீங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்கல்ல அந்த சோ மெனி பீப்புள் ஹூ கேம் டுகெதர் ஃபார் யூ நான் ஃபர்ஸ்ட் சொன்ன விஷயம் தான் இப்போவும் சொல்றேன் யூ ஆர் அ லக்கி மேன் அண்ட் நீங்க தொட்டதெல்லாம் தங்கமா ஆகட்டும் அப்படின்னு தேங்க்யூ நான் ஜெனிலியா வந்து அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா உனக்கு என்னவா இருந்தாலும் நான் செய்வேன்றது அவங்களும் அவங்க ஹஸ்பண்ட் ரித்தேஷும் அவரும் எனக்கும் பெருசாக பழக்கம் கூட கிடையாது அவர் இங்கே வந்து உனக்காக வரேன்னு சொல்லி ஒரு ஃபோன் கால் தான் நான் பண்ணேன் நேரில் கூட போய் கூப்பிடல இந்த மாதிரி ஒரு கிடைக்கிறதுக்கு நீங்கள் எல்லாம் எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்னுடைய படங்கள் நீங்கள் சந்தோஷமா பாப்பீங்க நம்பர் ரவி மோன் ஸ்டுடியோஸ் இப்போ 22 வருஷமா நாங்க சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்கோம் இப்போ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கடமை உணர்ச்சியோட சந்தோஷத்தோட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ட்ரஸ்டோட பாப்போம் बिकॉज नॉट ओनली अ ஹீரோ ஒரு டைரக்டர் அண்ட் ஒரு புரோデューசர் அண்ட் அ லிரிசிஸ்ட் ஐ நீங்க அவதாரம் எடுத்துக்கிங்க பெரிய பெரிய கைதட்டல் ஃபர்ஸ்ட் கொடுத்துறலாம் बिकॉज இட் டேக்ஸ் எ லாட் ஆஃப் கரேஜ்ங்க டேக்ஸ் இட்ஸ் ஆஃப் ஹார்ட்ஒர்க் என்ன நம்புனா யோகி பாபு என்னை டைரக்டர் ஆகினதே அவர் தான் ஏன்னா என்ன என் மேலே நம்பிக்கை இல்லைனா வேற ஆக்கிருக்கவே முடியாது அவர் தான் இன்னும் ஊக்கம் கொடுத்தாரு நான் வரேன் நீங்கள் பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தேங்க்யூ யோகி இந்த விழாவில் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் இருக்கிற நீங்கள் என் லைஃப்லையும் கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அண்ட் கண்டிப்பாக கார்த்திக் உட்காரங்க யோகி பிளீஸ் தேங்க்யூ ஸோ மச் கார்த்திக் பற்றி நம்ம கண்டிப்பாக சொல்லணும் இல்லையா ஒரு மனுஷன் வந்து எப்போ தேவையும் அப்போ தான் மற்றவங்க அவனுக்கு என்ன செய்வாங்கன்றது புரியும் இல்லையா இல்லை அந்த மாதிரி கார்த்தி வந்து எவன் என்னை என்ன நினச்சாலும் நீ எப்படி இருக்கேன்னு கேட்ட ஒரு ஆள் கார்த்தி நீ எப்படி இருக்கன்னு நீ என்ன பண்ணுற நீ நல்லா இருக்கியா அப்படின்னு எப்போவுமே கேட்டுகிட்டே இருப்பார் இப்படி எனக்கு ஒரு ரியல் லைஃப் வந்தியத்தேவன் வந்து லைஃப் லாங் எனக்கு கிடைச்சதுக்கு வந்து நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும் Thank you, Garti.